tamilvoxarasiyal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கிறீர்களா? அந்த வகையில முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, அமெரிக்கா நடத்தி வந்த இந்த வான்வெளி தாக்குதலுக்கு அப்புறம் முதல் முறையா வந்து ஈரான் நாட்டோடைய அதி உயர் தலைவரான அயத்துல்லா அலி காமனேயி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா வந்து நடத்தின இந்த தாக்குதலெல்லாம் அவங்க வந்து எந்த ஒரு வெற்றியும் பெறவில்லை சொல்லியிருக்காரு. அது இல்லாம அவர் முக்கியமா என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு பார்த்தோம்னா, அந்த 3 அணுசக்தி நிலையங்கள் மேல அவங்க தாக்கியிருக்காங்கல்ல, அது எதுவுமே சேதமடையலையுமே வந்து இவர் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம இன்னொரு வகையில என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு பார்த்தோம்னா, இஸ்ரேலுக்குமே சரி ஈரானுக்குமே சரி நடுவுல போர் நடந்துட்டு வந்தது. அந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தோம்னா, ஒப்பந்தம் மூலமாக தான் வந்து முடிவுக்கு வந்திருக்குன்னு வர சொல்லியிருக்காரு செவ்வாய்க்கிழமை அன்று. இது இல்லாம வந்து இப்பதான் முதல் முறையா வந்து இவர் இந்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன கருத்துன்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா வந்து நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க, இந்த ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்தினதுனால அவங்க வந்து வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அப்படிலாம் ஒரு வெற்றியுமே பெறவில்லையுமே வந்து சொல்லியிருக்காரு. அதே இல்லாம அமெரிக்காவுடைய விமானப்படை மேல வந்து ஈரான்ல இருந்து தாக்குதல் நடத்திருக்காங்க, அது முற்றிலும் வந்து சேதமடைஞ்சதுமே வந்து இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் வரைக்குமே அமெரிக்கா வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அணுசக்தி நிலையங்களான ஈரான் மேல இவங்க தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அதனால அந்த திட்டம் முழுக்க முழுக்க நின்னுடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு வந்திருக்காங்க. அது இல்லாம அவங்க வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனால இந்த கருத்தை வந்து இவர் வெளியிட்டுள்ளார். இப்போது நெக்ஸ்ட் நியூஸ் பார்த்தோம்னா, பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சைனாவுடைய டாங் ஜூனை சந்தித்து வந்த செய்தி தான். எதுக்காக அவர் சந்தித்திருக்காரு பார்த்தோம்னா, கால்வான் பள்ளத்தாக்கு மோதல் காரணமாகவும் ஒரு பக்கம் சந்திச்சிருக்காரு. அது இல்லாம 6 வருஷமா நிறுத்தி வச்சிருந்த மனசரோவர் யாத்திரை பற்றியுமே வந்து விசாரிக்கிறதுக்காக தான் அவர் வந்து மீட் பண்ணியிருக்காருன்னு வேற சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து இந்த மனசரோவர் யாத்திரை வந்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ண போறதாவும் வந்து அவர் ஒரு பதிவுலயும் வந்து சொல்லியிருக்காரு. எதுக்காக வந்து இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க பார்த்தோம்னா, ஒரு பக்கம் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. கோவிட் காரணமாக வந்து இதை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்ததாகவும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம இந்த 2 பேருக்கும் நடுவுல ஏற்பட்ட மோதலாலுமே வந்து 2020ல ஸ்டாப் பண்ணி வச்சிருந்ததா வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம கிங்ககோவில் நடந்த SCO பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்துல வந்து இவருமே கலந்து கொண்டாரு. சைனாவுடைய பாதுகாப்பு அமைச்சரான அட்மிரல் டாங்ஜுவை சந்திச்சு பேசி வந்திருக்காரு. 2 தரப்புலையும் நடந்த உறவுகள் தொடர்பான பிரச்சனைகள் பற்றியும் வந்து கருத்தும் வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னு வர சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இவங்க வந்து பேசிட்டு வந்த நிலையில இவர் வந்து ஒரு கிஃப்ட் வந்து அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பீகார்ல இருந்து வர வச்ச மதுபானி பெயிண்டிங் தான் வந்து நம்மளுடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இவருக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வர அவர் போஸ்ட்லாம் வர ஷேர் பண்ணியிருக்காரு அவருடைய இணையதளத்துல. இப்போ இதுதான் வந்து ட்ரெண்டா வந்து வந்துட்டு இருக்குது. அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, ஈரான் வந்து இப்போ ஒரு முடிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன முடிவுன்னு பார்த்தோம்னா, அதாவது அவங்க வந்து ஈரான் நாடாளுமன்றம் வந்து ஐக்கிய நாடுகள் சபையோடைய ஒப்பந்தத்துல வந்து நிறுத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து மசோதா கிட்டவும் வந்து ஒப்புதல் வந்து வாங்கிட்டதாகவும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த நிலையில வந்து இது எதுக்காக அவங்க நிப்பாட்டுறாங்கன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து சேர்ந்து வந்து இவங்க மேல தாக்குதல் வந்து ஏற்படுத்தினதுனால தான் வந்து முக்கியமான ரீசனா வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரீசனால வந்து இந்த IAEA சொல்லிட்டு அது வந்து ரொம்பவே வந்து பாதிக்கப்படும் வந்து வர இவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. புதன்கிழமை ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. அது இல்லாம IAEA உடைய அறிக்கைப்படி, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, IAEA உடைய ஊழியர்களுடைய கண்காணிப்பு அறிக்கையுமே சரி, அது இல்லாம ஆய்வுகளுமே சரி, எல்லாவற்றையுமே வந்து இது வந்து நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இந்த மசோதாவிற்கு ஈரானுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில்ல இருந்து ஒப்புதல், அதாவது லாஸ்ட் ஒப்புதல் வந்து இன்னும் கிடைக்கவில்லை சொல்லியிருக்காங்க. அதே இல்லாம இந்த அணுசக்தி திட்டத்துல வந்து நிறைய மாற்றத்தையுமே ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்குன்னு வேற வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம இது தொடர்பா அமைக்கப்பட்ட குழுவின் செய்தி தொடர்பாளர் MP Ibrahim ரேசாயி உடைய கூற்றுப்படி பார்த்தோம்னா, இந்த நடவடிக்கை ஈரானின் இறையாண்மை மீண்டும் உறுதிப்படுத்தவும், அது இல்லாம IAEA வந்து அவர் வந்து ஒரு அரசியல் மையமாக்கப்பட்ட ஏஜென்சி சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, டே மண்டே விண்டோ சொல்லிட்டு 37 இயர்ஸா வந்து அமெரிக்கன் வோகியூக்கு தலைமை ஆசிரியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க இப்போ வந்து அந்த ஒர்க் பொசிஷன்ல இருந்து விலக போறதா வந்து அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க. எப்போனா ஜூன்ல வந்து விலக போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே இல்லாம இவங்க வந்து என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தலைமை ஆசிரியராக அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபேஷனை வந்து இவங்க கலாச்சாரமாக வச்சு ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க இந்த 37 இயர்ஸா. அதை தொடர்ந்து இவங்க வந்து காண்டே நாஸ்ட்ல வந்து ஹெட் ஆஃப் the எடிட்டரா வந்து ஒர்க் பண்ண போறதாவும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒக்யூ உலக தொகுப்பு ஆசிரியராகவும் வந்து இவங்க ஒர்க் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. வின்டோர் நாளைய பணிகளை ஒப்படைத்து இவங்க வந்து மெட் காலா, அது இல்லாம அமெரிக்கா ஓக்யூக்கு வந்து உலகளாவிய நிகழ்வுல வந்து கவனம் செலுத்தி ஒர்க் பண்ணுவாங்கன்னு வர சொல்லியிருக்காங்க. இதோட இனிய செய்திகள் முடிந்தது. இந்த செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.